ஆந்திர மாநிலம் மங்களகிரியில் உள்ள தேசிய நெடுஞ்சாலையில் இளைஞர் ஒருவர் இருசக்கர வாகனத்தில் படுத்துக்கொண்டே சென்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஸ்கூட்டரில் அமர்ந்தபடியும் சென்று அவர் பதிவிட்ட வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவியதை தொடர்ந்து போலீசார் வழக்கு பதிவு செய்து அந்த இளைஞரை தேடி வருகின்றனர். மலையாள சினிமாவின் முன்னணி நடிகர் மோகன்லாலுக்கு இந்திய சினிமாவின் உயரிய விருதான தாதா சாஹேப் பால்கே விருது வழங்கப்பட்டதை தொடர்ந்து அவரை கௌரவிக்கும் விதமாக கேரள அரசு அவருக்கு பாராட்டு விழா ஏற்பாடு செய்துள்ளது. லால் சலாம் என்ற தலைப்பில் அக்டோபர் 4ஆம் தேதி மாலை 5 மணிக்கு பாராட்டு விழா நடைபெறவுள்ளது. தொடர் விடுமுறையொட்டி சீனாவில் 2000 சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட போவதாக சீன ரயில்வே அறிவித்துள்ளது. தேசிய நாளை ஒட்டி 8 நாள் விடுமுறையை அக்டோபர் 1 முதல் 8 நாட்களுக்கு கொண்டாடவிருக்கும் சீனாவின் தேசிய நாளையொட்டி ஏராளமான மக்கள் தங்கள் சொந்த ஊர்களுக்கும் சுற்றுலாவுக்கும் செல்வதால் சீனாவின் பல்வேறு ரயில் நிலையங்களில் இருந்து சுமார் 1.84 கோடி மக்கள் பயணிப்பர் என்று எதிர்பார்க்கப்படுவதால் கூடுதலாக 2000 சிறப்பு ரயில்களை இயக்க சீன ரயில்வே துறை திட்டமிட்டுள்ளது. ரஷ்யாவும் வடகொரியாவும் இணைந்து யுக்ரைனை தாக்குவதாக வரையப்பட்ட ஓவியம் ஒன்று மாஸ்கோ ஓவிய கண்காட்சியில் வைக்கப்பட்டுள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கண்காட்சியில் யுக்ரைன் மீது செலுத்தப்பட்ட அணு ஆயுதங்கள், ட்ரோன் தாக்குதல்கள், யுக்ரைன் துருப்புகள் மீது குண்டு போடுவது குறித்த ஓவியங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது பல கேள்விகளை எழுப்பியுள்ளது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.